ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? நம்ம மல்லி இருந்துக்கிட்டு ஸ்கூலுக்கு வந்து வெண்பாவை கூப்பிட்டு போய் விட்டு வந்துடுறாங்க. ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ஸ்கூலில் இருக்கா. ஆனால் சாயந்தரம் வீட்டுக்கு வர்றப்ப என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் அவங்க பாட்டுக்கு குழந்தைய கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே பார்த்தா எல்லாமே தலைகீழாக இருக்குது. அங்கே ஸ்கூலில் வந்து குழந்தை இல்லை. அதனால் குழந்தைய தேடிக்கிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கம் தெரிஞ்சிருக்கிறாங்க நம்ம மல்லி. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே விஜய் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேரேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அங்கே இருக்கிறவர் அவர் வேலையாக இருக்கார், கொஞ்சம் நேரம் கழிச்சு பண்ணுங்கன்னு. ஐயோ ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபோனை கொடுங்க அப்படின்னதும் விஜய்க்கு ஃபோனை கொடுக்குறாரு அவங்க ஓனர். அதுக்கப்புறமா ஐயோ விஜய் சார், நீங்கள் என்ன நினைப்பீங்க எது நினைப்பீங்க எனக்கு தெரியல, ஆனால் இதை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்றது. என்ன மல்லி என்ன ஆச்சு அப்படின்னதும் அழுதுகிட்டே இருக்காங்க நம்ம மல்லி. எதுக்கு அழுற மல்லி, கொஞ்சமாச்சும் வாயை திறந்து சொல்ல என்ன தான் ஆச்சு அப்படின்னதும், நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை தான், ஆனால் இப்போ நம்ம வெண்பாவை காணோம், அதுதான் எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது. பெரிய பிரச்சனை இல்லைனாலும் நம்ம வெண்பாவை காணோன்றது எனக்கு கஷ்டமாக இருக்கணும். என்ன சொல்கிற, ஸ்கூலுக்கு தானே கொண்டு போய் விட்ட, அவளை என்ன அப்படியே என் போய் ஆப்பிரிக்காவிலே விட்டா, எதுக்காக இப்படி அழுதுட்டுருக்க, எதுக்காக அவளை தொலைச்ச அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறார். அதுக்கப்புறம் குடு குடுன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் தேடி ஓடி அலைஞ்சு கடைசியாக வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. வீட்டில் வந்து கதிரேசன் உட்காந்துட்டு இருக்கான். என்ன ஒரு கையில் ஒரு கவரோட உட்காந்துருக்கான். என்ன கவராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே ஒரே டவுட்டுக்கு மேலே டவுட்டாக இருக்குது. என்ன கவர் இது, எதுக்காக இங்கே வந்தீங்க, வெண்பாவை எதுக்காக தூக்கி வச்சிருங்கன்னு. நாங்கள் வந்து சும்மா வரல, இது வந்து கோர்ட் ஆர்டர், 2 இயரிங் முடிஞ்சிச்சு, நீங்கள் 2 இயரிங்குமே நீங்கள் இதுக்கு வரவே கிடையாது, அதனால் கோர்ட்டில் இருந்துக்கிட்டு வெண்பா எங்களோட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டே வந்துச்சு. இதுக்கு மேலே நீ ஏதாச்சும் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், ஏன்னா இங்கே கோர்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்றும் இங்கே சும்மா வரல, 2 கான்ஸ்டபுளோட தான் வந்திருக்கோம், நீங்கள் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க வந்து கோர்ட்டில் போய் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க, இவங்க உதவியோட தான் வெண்பாவை நான் இப்போ கூட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை காட்டுறாங்க. அதை பார்த்தா 2 பேருக்குமே சரியான ஷாக்கு. ஐயோ இப்படியெல்லாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெண்பா வந்துட்டு ஐயோ டாடா என்னை விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. வெண்பா நான் சொல்கிறத கேளு தங்கம், நீ இவன் கூட இருந்தேன்னு வச்சுக்கோயேன் கண்டிப்பாக உன்னை தொலைச்சிருவான், இல்லாட்டி உன்னை ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுவான், என் பொண்ணு தான் செத்து போயிட்டா, என்னவாச்சும் நான் பத்திரமா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அதை விட்டுட்டு இவன் கூட தான் போவேன்னு நினச்சின்னு வச்சுக்கோயேன் அப்புறம் அடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி கதறி நம்ம வெண்பாவை தூக்கிட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா வெண்பா கதறி கதறியால் அங்கே இருக்கிற போலீஸ்னால நம்ம வெண்பாவை வந்து எதுவுமே அவங்களால காப்பாற்றவும் முடியல, அங்கே பேசவும் முடியல. அந்த அளவுக்கு கதறி கதறி அழுதுங்கிறார் விஜய். மல்லி சொல்லவே தேவையில்ல, அவங்களுக்கு உயிரே நின்றுச்சு போல, அப்படியே ஷாக் ஆன மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. யார்கிட்ட என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம. ஏன்னா வெண்பான்னா விஜய்க்கு உயிர், விஜய்னா நம்ம மல்லிக்கு உயிர். அதனால விஜய்க்காக வச்சும் வெண்பாவை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போராடுறாங்க மல்லி. ஆனால் அவங்களால எதுவும் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் இவங்களும் கோர்ட்டில் கேஸ் போட்டு வெண்பாக்கு யார் கூட இருக்க விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக விசாரணை பண்ணி அது மூலியமா வெண்பாவை யார்கிட்ட ஒப்படைச்சாலும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை போடுறாரு. அந்த மனு போய் சேர்ந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இந்த லாயர்ஸ் இருக்காங்க பார்த்தியா, கதிரேசனுக்கு துணையா, அதோட கதிரேசனுக்கு துணையாக இருக்கிறது அந்த ராஜேஸ்வரி. அதனால் இதுங்கெல்லாம் பிளான் பண்ணி அந்த ஆர்டர் வந்த பேப்பரை வந்து அனுப்பவே அனுப்புறதில்ல. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி அலக்கழிச்சு நிற்கிறாளுங்க. அதனால் சும்மா இருப்பாரா? அதனால் ஸ்பீட் போஸ்ட் மூலிமா நம்ம விஜய் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறாரு. அதில் வந்து நம்ம மல்லிக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், வெண்பாவுக்கு வந்து எப்படியாச்சும் நியாயம் கிடைச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே லெட்டர் போட்டுறாரு. அது மூலிமா நம்ம வெண்பாவை வந்து அந்த கோர்ட்டில் வந்து ஆஜர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நாளில் எல்லாரும் போகிறாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜு இருந்துக்கிட்டு உனக்கு யார்கிட்ட விருப்பம் இருக்குது, யார் கூட இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் என் டாடா கூட தான் இருப்பேன், இவங்க வீட்டில் ஒரு வாரம் இருந்தேன், ஆனாலும் எனக்கு அங்கே பாசம் எதுவுமே கிடைக்கல, ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா சாப்பாடு பழம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்க்காத எல்லாமே கிடச்சிச்சு, ஆனால் அங்கே ஒன்று மட்டும் எனக்கு கிடைக்கல, என் டாடான்ற ஒருத்தர் அங்கே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடமே எனக்கு ஃபுல்ஃபில் ஆயிரும். அவர் இல்லாத இடம் எனக்கு ரொம்ப கஷ்டமான இடம் தான், அதனால் தயவு செஞ்சு என் டாடா கிட்டே என்னை ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கதறி கதறியால் அதுக்கப்புறம் அந்த இருக்கிற ஜட்ஜு இருந்துக்கிட்டு சரி நீங்கள் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் 3 பேருமே ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையில் யாருமே கிடையாது, நம்ம 3 பேர் மட்டும்தான், நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் சபதம் ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.